நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தீங்கன்னா லைக் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க சொல்லுடா.
ஷேர் பண்ணுங்க,
டிட்டு விலாக் நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
மறக்காம பண்ணுங்க மக்களே.
இன்றைக்கி நம்ம வீடியோ போடுறதுக்கு கண்டென்ட் இல்லை. கண்டென்ட் இல்லாமல் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இன்றைக்கி பசங்களெல்லாம் கூட்டுக்கிட்டு மீன் பிடிக்க போகிறோம். கண்ணாடி எப்படி இருக்குது? சூப்பராக இருக்குங்களா? கண்ணாடி ஏதுன்னா என் தம்பி வாங்கிட்டு வந்தான் அந்த கண்ணாடி, அதனால நான் இதை ஆட்டையை போட்டேன். வாங்க நம்ம மீன் பிடிக்கிறதாக பசங்களை போய் ரெடி பண்ணலாம். டிட்டு விலாக் நம்ம வந்து இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா, நம்ம மொத ஆளை பிடிக்க வந்திருக்கோம். நம்ம மீன் பிடிக்க போகிறதுக்காக மொதல் ஆள். இல்லை வாடா போமாடா, மீன் பிடிக்க போவாடா பார்ப்போம். நம்ம வந்து மீன் பிடிக்க ரெண்டாவது ஆளை நம்ம கூப்பிட வந்தோம். ஆனால் மாப்பிள்ளைக்கு முடி வெட்டிட்டு இருக்காங்க பெருப்பா. எங்கள் பெருப்பா சூப்பராக முடி வெட்டுவாங்க. நீங்கள் யாராவது முடி வெட்டணும்னு ஆசைப்பட்டு எங்கள் பெருப்பாட்ட வந்து வெட்டிங்க. சிறந்த முறையில் வெட்டு வெட்டி தரப்படும், அருமையாக வெட்டப்படும். ரூபாயெல்லாம் கிடையாது, இலவச கட்டணம், அவ்வளோதான். இப்போ நம்ம நெக்ஸ்ட் மூணாவது ஆளை பிடிக்க போகிறோம். ரெண்டு ஸ்ரீபன் உட்காந்துருக்கான். ஸ்ரீபன் என்னடா மீன் பிடிக்க வரியாடா? நீ வரலையா? சரி, ஸ்ரீபன் வரலையா? மூணாவது ஆள் கேன்சல் ஆகிட்டு இப்போ நாலாவது ஆளை நம்ம தேடி போகிறோம். நானும் மாப்பிள்ளை தான் போய் இருக்கோம். நாங்கள் இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, ஃபஸ்ட்டு வந்து தூண்டி வாங்குறதுக்காக நம்ம வந்து கடைக்கு போகிறோம். கடைக்கு போய்ட்டு தூண்டி வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து புழுவெலாம் வெட்டி எடுத்துகிட்டு போவோம். வாங்க போயிட்டு கடைக்கு போயிட்டு எல்லாம் வாங்கிட்டு வரலாம். டிட்டு விழாக்கு நம்ம வந்து இப்போ மீன் பிடிக்க கிளம்பியாச்சு. நம்ம பசங்க யாருமே, டீம் பசங்க யாருமே வரல. ஆகையால் நானும் மாப்பிள்ளையும் தான் கிளம்புறோம். இதே பாருங்க தூண்டி, வேற ஆளாக இருக்கலாம். தூண்டி தூண்டி எடுத்து தான் நாங்கள் போகிறோம். வாங்க போகலாம். ஏ வாங்க போவோம்.
ஹாய்,
இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா மீன் பிடிக்க போறோம். வாங்க போலாம்.
எப்படி
நான் சொல்ல வேண்டிய டைலாக அவன் சொல்கிறேன். நான் இப்போ
வாங்க போலாம் மக்களே, மீன்
வாங்க
வாங்க போகிறோம்.
பிடிக்க போறோம்.
மக்களே.
வாங்க,
காய்ஸ் பசங்க யாருமே வரல, அதனால நம்ம வந்து இந்த சிறு வண்டு நண்டு சிண்டு எல்லாத்தையும் தான் கொண்டு போயிட்டு இருக்கோம்.
இன்னைக்கு பெரிய மீனை தூக்க போறோம் மக்களே. வாங்க போலாம்.
வெறும் கெளுத்தியா இருக்குமா இல்ல வெளுத்தியா இருக்குமா தெரியல.
சிலபி
மீன் பிடிக்க போறேன் மக்களே.
ஆமாம் வாங்கடா.
நிறைய பிடிக்கிறோம். இன்னைக்கு செம்மையா சமைக்கிற மக்களே, பாருங்க.
இன்னைக்கு ஒரு புடி பிடிக்கலாம் வாங்க மக்களே. எல்லாரும் வாங்க
ஆல்வேஸ் welcome you.
வாங்க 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 போய் மீன் பிடிக்கலாம்.
அவங்க பாத்தீங்கன்னா ஒருத்தர் போயிட்டே இருக்காரு.
எங்கடா போயிட்டு இருக்கா?
வாங்க பாருங்க, அண்ணன் ரொம்ப கையை கட்டிட்டு போறாரு. நீ புட்டியா ஒரு இரநூறு மீன் மீன் பிடிப்பாரு வரைக்கும்
சரி, ஆளு அமைதியா இருக்காரு. எத்தனை மீன் பிடிக்க போறேன்னு தெரியாது மக்களே.
தெரியாது
காய்ஸ் இப்போ நம்ம போகிற இடம் வந்து கொன்னாங்குளம். பேர் வந்து கொன்னாங்குளம். ஏன்னா அந்த குளம் வந்து நிறைய பேரை கொன்று இருக்கு, இப்போ இல்லை முன்னாடி காலத்தில். அதனால அந்த குளம் பேர் கொன்னாங்குளம். இப்போ நம்ம கொன்னாங்குளத்துக்கு போகிறோம், மீன் பிடிக்கிறோம்.
மீன் கொல்ற கொலை மக்களே.
காய்ஸ் நம்மக்கிட்ட வந்து நிறைய தூண்டி இல்லை, ஒரே ஒரு தூண்டி தான் இருக்குது. காட்டுறேன் தூண்டி.
பாருங்க, நான் அந்த துண்டு தான் மகளே, சிக்கு துண்டி.
ஆமாங்க,
ஆமாம், இந்த ஒரு தூண்டி தான் இருக்குது.
பாருங்க, இதான் மகளே இந்த துண்டி. நல்லா இருக்கா? புதுசு புதான் மகளே வாங்கினது.
தூண்டிலாம் எல்லாம் ரெடி பண்ணிட்டு வந்தோம். ஆனால் வந்து நம்ம வந்து நாக்காம்பூச்சி எடுத்து வரல. அதனால இப்போ நம்ம பசங்க நாக்காம்பூச்சி நோண்டிட்டு இருக்காங்க. நான் காட்டுறேன். காய்ஸ் நம்ம பசங்க நாக்காம்பூச்சி நோண்டுறாங்க, ஆனால் கிடைக்க மாட்டுது. இதில் நோண்டுங்க பாய், சீக்கிரம் நோண்டுங்க, எல்லாம் நோண்டுங்க, நோண்டி எடுங்க.
Dittu vlog எல்லாம் நோண்டுங்க சீக்கிரம். நாக்காம்பூச்சி கிடச்சிட்டு ஒரு தூண்டி தான் இருக்குது. அதனால் நம்ம ஒரு தூண்டியை வச்சு பிடிக்கிறோம். செம்மையாக நிறைய டிட்டு விலாக் நம்ம வந்து இப்போ குளத்துக்கிட்ட வந்துட்டோம். இதா இருக்கு பாருங்க நம்ம ஊர் குளம். டிட்டு விலாக் நம்ம மாப்பிள்ளை தனியாக வந்து மீன் பிடிக்க வந்தார். வந்து இங்கே பாருங்க தூண்டியை மாட்டி விட்டுட்டு இப்போ எடுத்துகிட்டு இருக்காரு. எடுத்துட்டாரு மாப்பிள்ளை ஒரு வழியாக. ஏதாவது மாட்டுமான்னு தெரியல, ரொம்ப நேரமாக போட்டு உக்காந்துருக்காரு. பார்ப்போம். ஓ, ஏதாவது கொத்துதுங்களா? ஓய், ஒன்றும் கொத்தலை. மாட்டுமான்னு பார்ப்போம் வாங்க. என்ன மாமே போக மாட்டுது? அங்கே பாருங்க மாட்டிக்குது.
என்னடா இங்க எங்க மாட்டுது?
இது பாருங்க காய், இவனுக்கு தூண்டி போய் தெரியல போல இருக்கு, மாட்டி விட்டான். அதில் நம்ம மாப்பிள்ளை இங்கே வந்து போடுறாரு. அடுத்தது அங்கே போட்டு அவர் அப்படியே பிடிச்சிட்டாரு நிறைய மீனை. இப்போ இங்கே போட்டுட்டு இருக்காரு. அங்கே பாருங்க தக்க அங்கே கிடக்கு தெரியுதுங்களா? இதோ பாருங்க தக்க தக்க ஆடுற மாதிரியும் தெரியல. பாருங்க டிட்டு விளாக் ஜாலியாக உட்காந்துருக்காங்க. அவன் மட்டும் ஜாலியாக உட்காந்துருக்காங்க பாருங்க. அப்படியே ஜாலி தான், மாஸ் காட்டுறது.
காட்டுறே வாஸ் காட்டுறே.
டிட்டு விளாக் மாப்பிள்ளை போட்டார், ஆனால் மீன் மாட்டல. இப்போ வந்து என் கைராசிக்கு நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன், எனக்கு ஏதாவது மாட்டுதானே. இங்கே உள்ள நம்ம டீம் பசங்க எல்லாருமே ஒவ்வொரு ரவுண்டு போட்டு பார்க்கணும். ஏன்னா வந்து யார் கைராசிக்கு மீன் மாட்டுதுன்னு பார்க்குறோம். டிட்டு விளாக் உங்களுக்கு நான் இன்னொரு விஷயம் நான் உங்களுக்கு காட்டணும். நான் சின்ன வயசில் படித்த ஸ்கூல் எனக்கு பின்னாடி தான் இருக்குது. நான் அந்த ஸ்கூலையும் உங்களுக்கு நான் காட்டுறேன். கொத்துது வர்றா டிட்டு விளாக் கொத்துது எனக்கு என் துண்டியை ராசி உள்ள முடியாது. நான்
மாட்டியா குளிக்க பாருங்க நானு. அங்க பாருங்க மக்களே, மடையா. நான் கொஞ்ச நேரம் பிடிக்கிட்டா?
எல்லாருக்கும் உண்டுப்பா, நம்ம டீம் பசங்க எல்லாருக்கும் உண்டு. எல்லாரும் ஒன்று தான் நம்ம எல்லாரும்.
அண்ணா அங்கே போவோம் அண்ணா, டிட்டோண்ணா அந்த படித்துறைக்கு போவோம்.
எங்க அங்கே போயிடலாமா?
அங்கே ஆ
டிட்டு விளாக் இந்த தூண்டி கொஞ்சம் கூட அசையவே மாட்டேங்குது தக்க. அதனால நம்ம என்ன பண்ணுறோம், அந்த பக்கம் போகிறோம். காட்டுப்பா அந்த பக்கத்தை, அந்த அங்கே போகிறோம். டிட்டு விளாக் நம்ம பசங்க இப்போ அந்த இடத்துல இருந்து இப்போ வந்து இங்கே வந்து நம்ம பசங்க வந்து போடுறாங்க தூண்டி. இவங்க இங்கே தூண்டி போட்டுட்டு இருக்கட்டும், நம்ம அது வரைக்கும் போய் நம்ம படித்த ஸ்கூலில் உங்களுக்கு காட்டுறோம் வாங்க. டிட்டு விளாக் நம்ம வந்து இந்த ஸ்கூலில் தான் படித்தோம்.
வாங்க போகலாம்.
ஒன்றாவதுலேருந்து அஞ்சாம் வகுப்பு வரைக்கும் இதில் இருக்குது. வாங்க நான் உள்ளே போய் எப்படி இருக்குன்னு காட்டுறேன். உள்ளே வந்து பூட்டு போட்டு பூட்டியிருக்காங்க.
அதனால வேற வழி இருக்கு மங்களே, அந்த வழியில போலாம் வாங்க.
யார் கேட்பா, நான் பேசிக்கிறேன் வா, நம்ம ஸ்கூலு இது, யார் கேட்பா? நான் படித்த ஸ்கூலுங்க, நான் பார்க்க வருவாங்க.
அப்படியே அதிகமா பாம்புலாம் கிடக்கும் மக்களே.
எவனுக்கும் உறுப்பு இல்லைங்க.
அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து மாற்று வழியில் போயிட்டு இருக்கோம். டிட்டு விளாக் காய்ஸ், நம்ம தம்பி வந்து உண்டியில வச்சு உண்டியலுங்கிற பாருங்க, என்னது சிலிண்டர் தூக்கிட்டு போயிட்டு இருக்காப்புல. அவர் போயிட்டு வரட்டும். படித்த ஸ்கூலு இங்கே தான் நான் படித்தேன். காட்டுறேன் பாருங்களா. வகுப்பு, ரெண்டாம் வகுப்பு, மூணாவது, நாலாவது, அது அஞ்சாவது வரைக்கும் இருக்குது இந்த ஸ்கூலுக்குள்ளே. இருக்காருங்க, காட்டுறேன் பாருங்க.
சொல்லிட்டா
இதெல்லாம் நாங்கள் படித்தது தான் ஸ்கூல் தான் இது.
பாருங்க, குழந்தைங்களாம் எப்படி அழகா வடிச்சிருக்காங்க.
இங்க பாருங்க, இவன் வரைஞ்ச மாதிரியே காட்டுறான். குழந்தை நீயே குழந்தை தான், இதில் இவரு குழந்தைகள் வரைஞ்சிருக்காங்களாம்.
பாருங்க பாருங்க, அண்ணன் தேவச மக்களே,
வந்து யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம அண்ணன் தேச மக்களே. பாருங்க மக்களே, இன்னும் நிறைய போட்டோ காட்டுற மக்களே. வாங்க மக்களே. இவர் வந்து யாருன்னு பாத்தீங்கன்னா டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் மக்களே.
டாக்டர் அப்துல் கலாம், ஏபிஜே அப்துல் கலாம் மக்களே.
இவர் தான் மக்களே முத முறையா ஏவுகணையை கண்டுபிடிச்சாரு மக்களே. பாருங்க
பசங்களை எவ்வளோ அழகாக வரைஞ்சிருக்காங்க பாருங்க. எங்கள் ஊர் பிள்ளைங்க எவ்வளோ அழகழகாக வரைஞ்சிருக்காங்க பாருங்க. இதில் என்ன போட்டிருக்கு? அறிவியல் நீர் சுழற்சி, நீர் சுற்று சுழற்சின்ட்டா நீர் சுழற்சி.
மக்களே, பெல்லு நான் தான் மக்களே இதை அடிப்பேன். இதை அடிக்கிறதுக்காக நிறைய பசங்க சண்டை போட்டுப்பாங்க மக்களே.
நானும் மக்களே ஆடு போடுற மக்களே, ஒரு ஒரு அவருக்கு நானே இவன் மண்டம்.
இல்ல நிறைய பேருக்கு மண்டை உடைஞ்சிருக்கு மக்களே. இதோ பாருங்க மக்களே, இது வந்து இப்படி ஆடும்போது மண்டையில அடிச்சிருக்கு மக்களே, சின்ன சின்ன பசங்களுக்குலாம். பாருங்க மக்களே,
பாருங்க மக்களே, இங்க பாருங்க மக்களே, தழும்பு பாருங்க பாருங்க, இங்க அடிச்ச ரத்தம் வந்து எங்க அம்மா வந்து கூட்டுறாங்க மக்களே.
பாருங்க மக்களே.
உண்மையாகவே அடிச்சுதானா? பிள்ளையா இருக்கும்போது இந்த ஸ்கூலில் நான் படித்த ஸ்கூலு ஒன்றாவதுலேருந்து அஞ்சாம் வகுப்பு வரைக்கும் நான் இந்த ஸ்கூலில் படித்தேன். இந்த மணி இருக்குல்ல, இந்த மணி இந்த மணியை அடிக்கிறது நாங்கெல்லாம் அடிச்சு போவோம். அந்த மணி அடிக்கிறது யார் இது அடிக்க ஒடையாருது, யார் ஃபஸ்ட்டு வருதுன்னு. மணியை அடித்த உடனே நான் என்ன பண்ணுவேன்னா, எல்லாருமே இந்த பசங்க எல்லாருமே இங்கே ஒடையாது வந்து நாவப்பழம் பொறுக்குவாங்க கடந்து. சூப்பராக இருக்கும் நாவப்பழம். இதெல்லாம் அந்த ஸ்கூலுக்குள்ளே வரும்போது பழைய நினைவுகள்லாம் வருது அப்படியே உள்ளுக்குள்ளே. அப்படியே இத்தனை வாட்டி அடி வாங்கியிருப்போம் ஸ்கூலில். அந்த மணி அடிக்க விளையாடுறது, இதெல்லாம் போகணும், வருஷம்லாம் வரணும், சூப்பராக இருக்கும் அந்த ஸ்கூலுக்குள்ளே. உள்ளே வந்தாலே பழைய ஞாபகம்லாம் அப்படியே சூப்பராக இருக்குது.
நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தீங்கன்னா லைக் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
டிட்டு விளாக் நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் ஷேர் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
மறக்காம பண்ணுங்க மக்களே.
சரி டிட்டு விளாக் நம்ம இப்போ எங்கே போகிறோம்னா, இப்போ மாப்பிள்ளை தூண்டி போட்டுட்டு இருக்காரு. நம்ம தூண்டி போகிற இடத்துக்கு தான் இப்போ நம்ம போகிறோம். வாங்க போகலாம், பாய்.
வாங்க காய்ஸ், திருப்பியும் போல வாங்க காய்ஸ்.
சரி, எங்கடா நம்ம பசங்களை காணோம்?
அங்க மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க மக்களே, பாருங்க.
குறை மாட்டேங்குதே தெரியல.
பசங்க வந்து தோ இருக்காங்க பாருங்க, தெரியுதுங்களா? தோ உட்காந்துருக்காங்க பாருங்க, தூண்டி போட்டுக்கிட்டு.
பாருங்க, ஒரு மீன் புடிச்சாங்க.
போய் பார்ப்போம், அவனை எவ்வளோ மீன் பிடிச்சிருக்கானு போய் பார்த்துட்டு வாங்க. மீதி விழா அங்கே போய் கண்டினியூ பண்ணுறேன். காய்ஸ், நம்ம பசங்க கிட்ட கிட்ட தான் வந்துட்டோம். வாங்க பசங்களை காட்டுறோம். எத்தனை மீன் பிடிச்சிருக்கோம்னு தெரியல.
வாங்க மக்களே, வாங்க வாங்க
இன்றைக்கி பசங்க பிடிச்ச மீனை வச்சு சமைக்கிறோம், ருசிக்கிறோம். டிட்டு விழாக்கு நம்ம பசங்க நம்ம நினச்ச மாதிரியே மீன் பிடிச்சிருக்காங்களாம். வாங்க அந்த மீன் அவங்கள காட்டுறோம் பாருங்க. டிட்டு விழாக்கு இந்த சாக்குலாம் இருக்குன்னு சிலேபி மீன் இருக்குன்னு எடுங்க பார்ப்போம்.
இல்ல மக்களே, இல்ல அதெல்லாம் காட்ட முடியாது மக்களே.
இல்லையா? இல்லையா? அட பாவில, உங்களை நம்பி நான் வீடியோவில் சொல்லிட்டேன்டா. டிட்டு விழாக்கு மீன் கொத்து. டிட்டு விழாக்கு ஏ அமைதியாக இருங்க, அமைதியாக இருங்க. தெரியுதுங்களா? இப்போ பாருங்க, ஐயோ பேசணும்னு ஓடிட்டோ. நாக்காம தின்னுட்டா காட்டு. இங்கே பாருங்க டிட்டு விழாக்கும்.
நாக்கா முஜகானா
எங்கடா இரா நாக்காம காணும். இங்கே பாருங்க டிட்டு விழாக்கு மீன் சாப்பிட்டுட்டு ஓடிச்சு. திருப்பி போடுறோம். நம்ம டீம் மெம்பர்ஸ் எல்லாம் நம்ம கேட்க போகிறோம். நம்ம டீம் சேனல் பேர் என்னன்னு கேட்க போகிறோம். சொல்லுப்பா தம்பி கிஷோர்.
மக்களே, நம்ம டீம் சேனல் பேர் டிட்டி விலாக்ஸ் மக்களே.
டிட்டு விலாக்ஸ் மக்களே, டிட்டி விலாக்ஸ் மக்களே,
மக்களே மக்களே மக்களே
என்னது புரியல, திருப்பி சொல்லு.
டிட்டி விலாக்ஸ் மக்களே, டிட்டி விலாக்ஸ் மக்களே,
டிட்டு விலாக்.
டிட்டி விலாக்ஸ் மக்கள், டிட்டி கிளாஸ்,
டிட்டு நம்ம சேனல் பேர் என்னது? டிட்டு கிளாஸா? ஓகே ஓகே மாமா வணக்கம், நீ சொல்லு.
டிட்டி விலாக்ஸ்,
டிட்டு விலாக்.
டிட்டி கிளாஸ்.
மாப்பிள்ளை இப்போ தனியாக போய் தூண்டியை போட்டார். என்னத்தை பிடிக்கிறாருன்னு தெரியலையா, இந்த வரைக்கும் என்னத்தை பிடிக்கிறாருன்னு தெரியல, பார்ப்போம்.
அது மாற்ற கூட இல்லை. ஆளுக்கு ஒரு தடி நீங்க
டிட்டு விலாக் நம்ம பாய்ஸ்லாம் இதுக்குள்ளே பூந்து எங்கேயோ போயிட்டு இருக்கானோ. எங்கடா போயிட்டு இருக்கீங்களா?
தர்ஷன் நான் பாக்குறேன்.
சோனை பார்க்குறதுக்காடா? பாருங்க காய்ஸ், இங்கே பாருங்க ரோடெல்லாம் எப்படி இருக்குது பாருங்க. அந்த ரோட்டில் தான் போகிறானுவோ. நானும் இப்போ இதில் தான் போய் ஆகணும் போல இருக்கணும் கூட. கொண்டு வந்து நம்ம தண்ணியில் தள்ளுவானோ போல இருக்குது. டிட்டு விழாக்கு இப்போ ரெண்டாவது ஆள் தூண்டியை போட்டுட்ருக்கு. இம்மங்க இவ்வளோ பேர் குளத்துல மாட்டாத மீனை வந்து இம்ம இந்த வாய்க்காலில் மாட்ட போகிறது போல இருக்கு உங்களுக்கு. அதான் இங்கே வந்து நிற்கிறானு. ஏதோ அம்புடுதா மாமு? ஏதோ அம்புடுதா?
நான் ரொம்ப தெரியல வரைக்கும்.
இல்ல மக்களே.
சரி சரி, ஒன்றும் இல்லையா? சரி, அடுத்த ஆள் கை மாத்துப்பா. வாங்க உங்கள் கைராசியை பார்ப்போம். காய்ஸ் பெரிய மீன் மாட்டிட்டு காய்ஸ். அட பாவி உள்ள சக்கையை மாட்டி விட்டீங்களாலே, அதை எடுத்து எடுக்கடா.
ஏய், நானும் தட்டை உள்ள இருக்கிற பாக்குறேன், மாட்டிட்டு
மீன் பிடிக்க வராரு போறேன் கூட.
டிட்டு விழா இங்கே பாருங்க, போய் மீனை பிடிச்சிட்டு வாங்கலாம்னா அந்த சவுதால் பைய தூக்கிட்டு வரானோ. நம்ம டீமில் எல்லாருக்கும் வாய்ப்பு உண்டு. இருக்கிறது ஒரு தூண்டி தான், அதனால எல்லாருக்கும் வாய்ப்பு உண்டு. தம்பி கிஷோரும் ரொம்ப நேரமாக உட்காந்து தூண்டியை போட்டு தான் இருக்காரு. ஏதாவது மாட்டிருக்காரு கேட்போம் அவர்கிட்ட. தம்பி கிஷோர், ஏதாவது மாட்டிருக்கீங்களா உங்கள் தூண்டியில்?
நானே ரொம்ப நேரமா வந்து உட்காந்துருக்கேன், ஒண்ணுமே மாட்டலண்ணா.
ஒன்றுமே மாற்றலையாப்பா? சரிப்பா, அடுத்தது யாருப்பா நம்ம டீமில் அடுத்த ஆள் யாருப்பா வாங்கணும் தூண்டியா? நீ வெறும் தூண்டி தான் எடுப்பேன்னு தெரியும். அடுத்த ஆள் யாரா வாங்கடா.
கை போட
ஆ வாங்குங்க, நீங்கள் எம்ம நேரம் பிடிக்கிறீங்கன்னு பார்க்கும்.
பாரு பாரு.
நான் அப்படி கேட்கிட்டா இருப்பா
டிட்டு விழாக்கு நம்மக்கிட்ட புழு ஆகிட்டாலும் நம்ம பசங்க புதுசாக புழு நோன்றானோ பாருங்க.
தம்பி, அப்புறம் எடுத்து வேலை கொடுத்துருண்டா.
என்னத்தா என்னத்தடா குச்செடுத்து வாயில விட்டுருவியா?
சரிடா
அதான் கையெல்லாம் பூ வருது. மூக்குல ஒரு பேண்ட், வயிற்றுல ஒரு பேண்ட்.
போடா, ஒன்றும் சொல்ல முடியல போ.
ஓ மாசா இருக்கேன் கிஷோர். இதுல காட்டா
ஐயோ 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 ஐயோ.
வேற லெவலா இருக்க மம்மினியா. டிட்டு விழாக்கு நம்ம மாப்பிள்ளை இப்போ வந்து புழுவே இல்லாமல் மீன் பிடிக்கிறது எப்படின்னு தான் இப்போ காட்டிக்கிட்டு இருக்காரு.
மாமி
பாருங்க, புழுவே இல்லாமல் வெறும் துண்டியை போட்டு மீன் பிடிப்பது எப்படி பாருங்க.
இன்னைக்கு ஒரு மீன் வச்சு பிடிச்சிட்டு ஒன்றும் நிற்கிறாரு.
டிட்டு விழா இவங்களை நம்பி நம்ம வந்தோம். ஏதாவது ஒரு மீனை பிடிச்சிட்டு போய் கொஞ்சம் சமைச்சு வறுத்து சாப்பிடுவோம், அதை நெக்ஸ்ட்டில் ஒரு வீடியோ பார்ட் டூவாக போகலான்னு பார்த்தா இவனை பண்ணுறானோ பாருங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இது என்னமோ நோண்டிகிட்டு இருக்கு. அதை பாருங்க, நாக்காம்பூச்சி நோண்டிகிட்டு இருக்கு. உங்களெல்லாம் வச்சு நான் என்ன பண்ணுங்க? இங்கே பாருங்க, என் மாப்பிள்ளைய பாருங்க, நாக்காம்பூச்சே கிடையாது துண்டியில். அதான் அதான் சொன்னேன்னே, எப்படின்னா நாக்காம்பூச்சி இல்லாமல் மீன் பிடிப்பது எப்படின்னு எங்கள் மாப்பிள்ளை கற்றுக் கொடுத்துட்ருக்காருங்க பசங்களுக்கு. நோண்டிட்டே இல்லையா?
இல்லை இல்லை,
இன்னும் நோண்டலையா? இவங்க நோண்டி எடுக்கிறானோ என்னன்னு பார்ப்போம். ஏதாவது நோண்டுறீங்களா? ஏதாவது
நான் ஒரு அஞ்சு கூட நின்று.
எதாவது அஞ்சு இது நோண்டுறீங்களா? எங்கே மாமா மீன் மாட்டுதே? மீனும் மாட்ட மாட்டுது, ஒன்றும் மாட்ட மாட்டுது மாமா. இங்கே இருங்க, ஏதாவது நோண்டி எடுத்துருக்கடா.
அதெல்லாம் அங்கே இருக்கு,
ரைட்டு, ஒன்றுமே இல்லை.
எல்லாம் அதோ அங்கே இருக்கு.
காட்டு நாக்காம்பூச்சி எடுத்து சாப்பிட்டு காட்டு.
மீன் பிடிக்கல.
இப்போ எங்கள் மாப்பிள்ளை கிஷோர் மாப்பிள்ளை இப்போ சாப்பிடுவார். நாக்காம்பூச்சி எடுத்து சாப்பிடு மாப்பிள்ள.
நான் சாப்பிட மாட்டேன். ஏய் சாப்பிடுறேன்
அதுக்கு பதில் யார் சாப்பிட சொல்கிறாங்க அவங்க சாப்பிட்டு பாருங்க.
சும்மா.
ஐயோ, உன்னை நம்மளை சாப்பிட வருவாங்க. வாங்க நம்ம இங்கேயே போயிடும். டிட்டு விலாக் நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சொல்லு மாமே.
கிஷோர்
கவினேஷ்,
அவ்வளோதான், நம்ம தான். எப்படியா? நம்ம தான், நம்ம தான்.
நம்ம தான் எப்பவுமே நம்ம தான்.
டிட்டு விலாக் இப்போ நம்ம மாமா எடுக்கிறாங்க தூண்டியை, பார்ப்போம். ஒன்றும் ஆகக்கூடாதுன்னு தெரியும் நமக்கு, இருந்தாலும் வெயிட் பண்ணி பார்ப்போம் எங்கள் மாமா பிடிக்கிறத. பிடிச்சிடலாமா மாமா?
எங்க போட்ட அதை தூண்டில?
மாமா பிடிச்சிடலாமா மீனா?
உன்கிட்ட தான் கொடுத்துட்டு போனா. யார்கிட்ட கொடுத்துட்டு போனா? மீன் பிடிச்சிட்டா.
டிட்டு விழா
ஒரு மீன் கூட மாத்தல திட்டு விலாஸ்.
டிட்டு விழா இங்கே வந்து மழை பெய்யுது, அதனால் நாங்கள் வந்து இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறோம். நம்ம சேனலுக்கு ஏதாவது புதுசாக வந்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது அஜய் டிட்டோ அண்டு
கிஷோர்.
கவினேஷ், அகில வருஷன்.
நம்ம தான்.
நம்மடா எப்பவுமே நம்மடா.
எப்பவுமே நம்ம தான்.
அவ்வளோதான். வாங்க ஐஸ், நம்ம வந்து மீதி விழாவை வந்து நாளை கண்டினியூ பண்ணிப்போம், பார்ட் டூவில் பார்க்கலாம். டிட்டு விழா இவங்களை நம்பி வந்ததுக்கு அவ்வளோதான். நம்ம மீனை பொறிக்கலாம், வறுக்கலாம், சாப்பிட்லாம்னு சொன்னானுவா. இவங்களை நம்பி வந்ததுக்கு எனக்கு வந்து நெஞ்சு வலி வந்து தான் மிச்சம் உங்களால். சரி காய்ஸ், நம்ம வீடியோவை முடிச்சுக்கிறோம், அவ்வளோதான். வா, அதானே கேமராவில் தெரியும் அதானே, பண்ணுவா பேசு. டிட்டு விலாக நான் வந்து ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். நம்ம விலாகில் யாராவது வரும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்களும் நம்ம விலாகில் வரலாம்.
பாருங்க.